அனைவருக்கும் குருவடி சரணங்க. இன்றைய பகுப்பாய்வா வனவாசம்னா என்னங்க? ஒவ்வொருவரும் தன் மனதிற்குள் தேடி பார்க்கக்கூடிய விஷயம் என்னங்க? எதற்காக அனைத்து சித்த குருமார்களுமே சரி அனைவருமே சரி இந்த வனவாசத்தை முதல் முதல்ல தேர்ந்தெடுத்தாங்க? ஏன்னா ஒரு வனத்துக்குள் எவன் ஒருவன் தன் வாழ்வியலை தேர்ந்தெடுக்கின்றானோ அவன் உலக வாழ்வியலை மறுமுனையில் தேர்ந்தெடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஏனென்றால் தனது வாழ்க்கையின் முழு அனுபவத்தையும் தன் வனத்திற்குள் எவன் ஒருவன் தேடி பார்க்கின்றானோ அவனே வானளவிய உலகியல் தத்துவங்கள் அனைத்தையும் கற்றுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆமாங்க, தன் வனம் என்பது தன் மனதிற்குள் உடலிற்குள் எவனொருவன் மூழ்கி பயணித்து தனக்கு தேவையான உணர்வுகளையும் புத்துணர்வான புது யுக மலர்களையும் அவன் சுவாசிக்க ஆரம்பிக்கின்றானோ அவனுக்குள் வனமாய் எது மலர்கிறது, வனத்திற்குள் பூத்து குலுங்கும் பூஞ்சோலை எதுங்கிற ஒரு விஷயத்தை அவங்க ஒவ்வொரு நேரமும் உணர ஆரம்பிக்கிறாங்க. பல வகையான எண்ண கோலைகள் அவர்களுக்குள்ள நீந்தி வரும் பொழுது கூட அந்த எண்ணத்தின் சுவடுகளை அவர்கள் எவ்வாறு கையாள்கிறாருங்கிற விஷயத்த இந்த வனவாசம்ங்கிற ஒரு விஷயம் செல்லும் போதுதான் இந்த வனமாய் வசமாய் தன்னுள் வசப்படுகின்ற விஷயம் எதுங்கிற விஷயத்த அவங்க ஒவ்வொருத்தருமே கற்றுக்க ஆரம்பிக்கிறாங்க. தன்னை வசப்பாடக்கூடிய விஷயம் எதுங்கிற விஷயத்த முதல்ல நீங்கள் அறிய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா போதும், இந்த வானம் கூட உங்கள் கையில் வந்து நிற்குங்க. ஏன் இந்த உலகமே கையாளும் வித்தையை கூட நீங்கள் கற்றுக்கலாங்க. எவனொருவன் தன் உணர்வின் மூலம் இந்த உலகையும் தன் மனதையும் ஆள கையாள்கின்றானோ அவனே இந்த உலகை ஆளும் தன்மையும் அடைகின்றாங்க. ஞானத்தின் போதனை எதுங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் அடையணும் அப்படின்னா ஞானத்துவத்தின் தத்துவம் எதுங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் உணர ஆரம்பிக்கிறாங்க. உனக்குள் உண்டு ஒரு வசம், அதனை நீ வசைப்பாடி விட்டால் போதும், இந்த உலகமே உன் வசமா ஆகிடுங்க. தாகம் பெற்ற ஒருவன் தனக்கான நீரை தனக்குள் தேடி சுவைக்க ஆரம்பித்துட்டால் போதும், தன் உணர்வின் தேகம் எதுங்கிற ஒரு விஷயத்த ஒவ்வொருவருமே இங்கே உணர ஆரம்பிச்சிடலாங்க. ஆயக்கலைகள் அனைத்தும் உன்னுள்ளே மறைக்கப்பட்டுள்ளது, அதனை அடக்கி ஆளும் வித்தையும் உன்னுள்ளே மறைக்கப்பட்டுள்ளது. மாயமான ஒன்று, வனமாய் ஒன்று, வசமாய் ஒன்று உன்னுள் வசம்பாட காத்து கொண்டிருக்கிறது. அதனை நீ வசப்பாட கற்றுக்கொண்டால் போதும், நீயும் ஒரு வனத்தின் வசன வசகத்தின் நாயகனாக மாறி நிற்கலாம். எல்லைக்கோடு எது என்பதனை எவனொருவன் பேணி காக்கின்றானோ அந்த எல்லைக்கே அவனே முழு கோடாயும் மாறி நிற்கிறாங்க. தாகம் தீர வேண்டுமா? உங்களுக்குள் ஊற்றெடுக்கின்ற நீரின் சுவையை ஒவ்வொருவருமே இங்கே சுவைச்சு பாருங்க. உங்களுக்கான நீரின் தேகம் எது? இந்த வனத்திற்குள் மறைக்கப்பட்ட வானளவிய விஷயம் எதுங்கிற ஒரு விஷயத்த நீங்க ஒவ்வொருவருமே கணிக்க ஆரம்பிச்சிடலாங்க. அனைவருக்கும் குருவடி சரணங்க.